lg ac smart diagnosis இந்த ஆப் மூலயமா நம்ம lg AC கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம மொபைல்லேருந்தே செக் பண்ண முடியும். இதில் என்னென்ன டீட்டெயிலாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ரூமில் உள்ள டெம்பரேச்சர், கூலிங் காயில் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது, அவுட்டோரில் வெளியில் நமக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது, கம்ப்ரஸர் எவ்வளோ ஸ்பீடில் ஓடுது, வோல்டேஜ் எவ்வளோ வருது, ஆம்ஸ் எவ்வளோ எடுக்குது, எல்லாமே நம்ம செக் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா, க்ரோமில் போயிட்டு இந்த LG smart diagnosis அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப் இருக்கும், ஆனால் அதோட வெர்ஷன் வந்து இப்போ வர்ற மொபைலில் சப்போர்ட் ஆகலை. அதனால் இதில் க்ரோமில் போயிட்டு இந்த மாதிரி சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பார்த்திங்கன்னா 6 MB வரும். டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம மொபைல்லேருந்தே நம்ம ஏசி எப்படி கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். இந்த டவுன் பார்த்திங்கன்னா அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணியாச்சு. ஆப்பை இன்ஸ்டால் பண்ணோன்னா அதோட பேஜ் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் வரும். அந்த அப்படின்னா அந்த வால் மவுண்டட் ஏசியில் ஓகே கொடுத்துட்டு ஓகே கொடுத்துடலாம். அதில் மொபைலில் நம்ம ரிசீவ் கொடுத்துட்டு மொபைலில் ரூம் டெம்பரேச்சர்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஏசிலேருந்து வர்ற சவுண்டு மூலியமாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். இதை நம்ம ரிசீவ் கொடுத்தாச்சு. நம்ம ரிமோட்டில் வந்து ரூம் டெம்பரேச்சர் பட்டனை 5 செகண்ட் லாங் ப்ரெஸ் பண்ணணும். பண்ணிங்கன்னா அந்த ஏசிலேருந்து ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு வரும்போது உங்களுக்கு வேறு எந்த சவுண்டும் இருக்கக்கூடாது. டிவியோ இல்லை அவுட்டோரில் வேறு எதுவும் சவுண்டு இருந்ததோ அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்யாது. கரெக்டாக அந்த சவுண்டை அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு இந்த அனலைசிங் டேட்டா அப்படின்னு வரும். இப்படி வந்துட்டு உங்களுக்கு அந்த ஏசியில் உள்ள டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு கலெக்ட் ஆயிரும். அதை பார்த்திங்கன்னா அந்த வந்துருச்சு. இதில் உள்ள எல்லா டேட்டாவுமே இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோ டேட்டாவுமே, எவ்வளோ வோல்டேஜ் வருது, ஆம்ஸ் வருது, எல்லாமே மொத்தமாக தெரிஞ்சிடும். இதை நீங்கள் இதை நம்ம ஏசி ஆன் பண்ணி உடனே இந்த டேட்டா எடுக்காமல் ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ அந்த மாதிரி ஓடுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தான் கரெக்டான டீட்டெயில் எல்லாமே இருக்கும். நம்ம ஏசி ஆன் பண்ண உடனே எடுத்தோம்னா கரெக்டாக கூலிங் கிடச்சிருக்காது, உங்களுக்கு டேட்டா எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா எரர் கோடுன்னு இருக்கும். அதாவது ஏசியில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா இதில் உங்களுக்கு காமிச்சிரும். நார்மல் இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா இன்டேக் ஏர் டெம்பரேச்சர் அப்படின்னு இருக்கும். அதாவது ஏசி உள்ளே எடுத்துக்கிற டெம்பரேச்சர், அதாவது ஆக்சுவலாக ரூமில் இப்போ எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கோ அந்த டெம்பரேச்சர் உங்களுக்கு வரும். இந்த வேல்யூலாம் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஏசியில் எல்லா இடத்துலையுமே சென்சார் இருக்கும். 5 சென்சார் இருக்கும். அந்த 5 சென்சாரோட வேல்யூவுமே இதில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இன்டோரில் நமக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்குள்ள சென்சார், அதில் உள்ள வேல்யூ நம்ம செக் பண்ணிக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சென்சார். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் மோடுன்னு இருக்கும். இதில் என்னென்னா நீங்கள் ஏசியில் என்ன மோடில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மோடு இருக்கும். கூல் மோடு, ட்ரை மோடு, அப்புறம் ஃபேன் மோடு எந்த மோடில் இருக்கோ. இல்லை நீங்கள் ஹை கூலில் போட்டிங்கன்னா பவர் மோடு அந்த மாதிரி இருக்கும். இது நார்மலாக நீங்கள் கூல் மோடில் வச்சு செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கூல் மோடில் தான் இருக்குது, அதனால் கூல்னு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா மிடில் பைப் டெம்பரேச்சர் அப்படின்னு இருக்கும். அதாவது இது பார்த்திங்கன்னா உள்ள கூலிங் காயிலில் உள்ள சென்சார். இது ரெண்டாவது சென்சார். இதில் எவ்வளோ வேல்யூ வரும் அப்படின்னா நல்லா கூலிங் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு 9, 10 அந்த மாதிரி கூட இருக்கும். அந்த நம்பர் அப்படியே உங்களுக்கு கூலிங் ஆக ஆக கம்மியாகிட்டே இருக்கும். இப்போ 16 இருக்குது, உங்களுக்கு கூலிங் ஆக ஆக கம்மியாகிறத நம்ம பார்க்கலாம். கரெக்டான வேல்யூ பார்த்திங்கன்னா நல்லா கூலிங் ஆகிடுச்சு அப்படின்னா 9, 10, 11 அந்த ரேஞ்சில் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபேன் ஸ்பீடு ஆப்ஷன் இருக்கும். அதாவது ஃபேன் ஸ்பீடு எவ்வளோ வச்சுருக்கோம் ரிமோட்டில் அப்படிங்கிறத இதில் காமிச்சிரும். நம்ம ஃபேன் ஸ்பீட் ஹையில் வச்சு செக் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இது ஹையில் தான் இருக்குது இப்போது. அப்புறம் பார்த்திங்கன்னா அவுட்டோர் இன்ஃபர்மேஷன் போட்டு இன்டேக் ஏர் டெம்பரேச்சர் போட்டிருக்கோம். அதாவது இது அவுட்டோரில், அதாவது அவுட்டோர் இருக்கலாங்க, வெளியில் இருக்க டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா மூணாவது சென்சார். இது பார்த்திங்கன்னா 37 இருக்குது. நார்மலாக நமக்கு வெளியில் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கோ அதை பொறுத்து வரும். மழை டைம்லனா கம்மியாக இருக்கும், நார்மலாக 40 வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு டெம்பரேச்சர். அப்புறம் பார்த்திங்கன்னா மிடில் பைப் டெம்பரேச்சர்னு இருக்கும். இது பார்த்திங்கன்னா மூணாவது சென்சார். இது கண்டென்சர், அவுட்டோர் கண்டென்சரில் உள்ள சென்சார். இது பார்த்திங்கன்னா நார்மலாக 50 to 60 அந்த ரேஞ்சில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் டிஸ்சார்ஜ் டெம்பரேச்சர் அப்படின்னு இருக்கும். அதாவது கம்ப்ரஸர்லேருந்து வர்ற டிஸ்சார்ஜ் லைனில் உள்ள டெம்பரேச்சர். இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 100க்குள்ளே இருக்கும், 80 to 100க்குள்ளே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் ஃப்ரீக்வன்சின்னு இருக்கும். இதில் ஹெட்ஸில் போட்டிருக்கோம். நார்மலாக கம்ப்ரஸர் எவ்வளோ ஸ்பீடில் ஓடுது அப்படிங்கிறத அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதாவது நம்ம கூலிங் இல்லைன்னா ஸ்பீடாக ஓடும், 70, 80 அந்த மாதிரி இருக்கும். கூலிங் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஹெட்ஸ் அப்படியே கம்மியாகும். அடுத்து பார்த்திங்கன்னா EEV pulse அப்படின்னு இருக்கும். அதாவது எலக்ட்ரிக்கல் எக்ஸ்பென்ஸ் வால்வ், அதோட பல்ஸ் ரேஞ்ச் இருக்கும். அதாவது இது 3 ஸ்டார் மாடலில் இருக்காது, 3 ஸ்டார் 4 ஸ்டாரில் வராது, 5 ஸ்டார் மாடலில் தான் இதோட வேல்யூ காமிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபேன் 1 RPMனு இருக்கும். அதாவது இது அவுட்டோர் ஃபேனோட ஸ்பீடு அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஒருவேளை நமக்கு ஃபேனோட ஸ்பீடு கரெக்டாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு எரர் வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்புட் வோல்டேஜ்னு இருக்கும். அது என்னென்னா நம்ம வீட்டுக்கு வர வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது, ஏசிக்கு உள்ளே போகிற வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது இருக்கும். நார்மலாக 220 அந்த ரேஞ்சில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஒருவேளை 180 இந்த மாதிரி தான் இருந்தது அப்படின்னா ஸ்டெபிளைசர் போட்டால் இன்னும் கூலிங் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதாவது ஏசி வர வோல்டேஜை பொறுத்து உங்களுக்கு ஸ்பீடு இருக்கும். கம்மியான வோல்டேஜ்னால் ஸ்பீடு கம்மியாக இருக்கும். வோல்டேஜ் கரெக்டாக இருந்தது அப்படின்னா நல்லா ஸ்பீடில் ஓடும். அதுமாதிரி இன்புட் கரண்ட் பார்த்திங்கன்னா இது ஃபுல் ஆம்ஸு 8.8ங்கிறது. நம்ம கூலிங் ஆயிடுச்சுன்னா நமக்கு ஆம்ஸ் கம்மியாகும், கம்ப்ரஸர் ஸ்பீடு கம்மியாயிடுச்சு அப்படின்னா. ஒவ்வொரு ஏசிக்கும் ஆம்ஸ் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதோட ஆம்ஸை வந்து சைடில் உங்களுக்கு இண்டோர் சைடில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க எவ்வளோங்கிறது. கடைசியாக பார்த்தீங்கன்னா டிசி லிங்க் வோல்டேஜ் இருக்கும். அதாவது கம்ப்ரஸருக்கு போகக்கூடிய டிசி வோல்டேஜோட வோல்டேஜ் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் உங்களுக்கு டயக்னோசிஸ் டைம் கொடுத்துருப்பாங்க. அதாவது எத்தனை மணிக்கு எடுக்கிறோம், என்றைக்கு எடுக்கிறோம், இந்த டேட்டு எல்லாமே அதில் கரெக்டாக இருக்கும். அதை நம்ம செக் பண்ணிக்கலாம். மேலே 1 by 1ன்னு போட்டு இருக்கும். அது என்னென்னா நம்ம எத்தனை டேட்டா எடுத்துருக்கோமோ அது அதில் இருக்கும். அது நார்மலாக ஒரு 5 டேட்டா எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு டேட்டா, அப்புறம் 10 நிமிஷத்தில் ஒரு டேட்டா, அப்புறம் 15 நிமிஷத்தில் அந்த மாதிரி ஒவ்வொரு டேட்டாவை எடுத்து அதை கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் எக்ஸ்போர்ட் ரிப்போர்ட்னு இருக்கும் கீழே, அதில் போய்ட்டு உங்கள் டேட்டாவை சேவ் பண்ணி வச்சுக்கலாம்.